வணக்கம். திண்ணைக்கு வந்த சொந்தங்களுக்கு என் அன்பான வரவேற்புகள். இன்னைக்கு திண்ணையில நம்ம பார்க்க போறது ஒரு ரசம், அதுவும் ஒரு வித்தியாசமான ரசம். ஆஹ் குறிப்பா சொல்லணும்னா இது படிக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்பவே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு ரசம். இந்த ரசம் வந்து எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் நம்ம. இது ரொம்ப சிம்பிளான ரசம் தான். இப்போ இந்த ரசத்துக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னா, இதுக்கு வந்து நான் மிளகு, ஜீரகம், வெந்தயம், ஆஹ் துவரம்பருப்பு, இது வெந்தய ரசம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நாலு பொருளும் தலா அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது இப்ப ஒரு பாக்கு அளவுக்கு புளி, ஒரு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த மிளகு, ஜீரகம், வெந்தயம், ஆஹ் துவரம்பருப்பு இது நாலையும் சேர்த்து இப்ப நாம கருகாம கொஞ்சம் நிறமா மாறி வாசனை வர்ற அளவுக்கு நாம வறுத்துக்க போறோம். அதான் பொதுவா இப்போ நம்ம வழக்கமா வைக்கிற ரசத்துல மிளகு, ஜீரகம், ஆஹ் பருப்பு கூட சேர்ப்போம். ஆனா இந்த வெந்தயம் வந்து உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கக்கூடியது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். பொதுவா ப பரீட்சை சமயத்துல வந்து குழந்தைங்க கண் முழிச்சு படிக்கும் போது உடம்பு சூடாகும், கண் எரிச்சல் உண்டாகும். அந்த மாதிரி சமயத்துல இந்த ரசம் வந்து ஆஹ் ரொம்ப உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதுக்காக இந்த ரசம் வந்து எங்களுக்கு ஸ்டடி டைம்ல கொடுப்பாங்க. இது குடிச்சு என்ன பலன் கிடைக்குதோ இல்லையோ, தூக்கம் போயிரும், அந்த நேரத்துல வர்ற தூக்கம் போயிரும். இப்போ இந்த ரசத்துக்கு வந்து நான் ஒரு பாக்கு அளவுக்கு புளி ஊற வச்சிருக்கேன். அந்த புளியை வந்து நல்லா அந்த தண்ணியில கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அதே தண்ணியோட சேர்த்து நம்ம தக்காளியையும் நல்லா மசிச்சுக்க போறோம் கையால். இப்படி நாம கரைக்கிற புளியை வந்து வடிகட்டணும்னு அவசியம் இல்லை. இது ரொம்ப கொஞ்சமா தான் எடுத்திருக்கோம் இல்லையா, அதனால நிறைய சக்கையெல்லாம் இருக்காது. இப்போ அதோட அந்த தக்காளியும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இதை இப்ப தனியா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து தக்காளி வந்து கொஞ்சம் கனிஞ்சதா நல்லா கொஞ்சம் பெரிய சைஸா எடுத்துக்கோங்க. இந்த தக்காளியோட டேஸ்ட் தான் ஆஹ் இப்போ அதுல கொஞ்சம் கூடுதலா இருக்கு. அதான் புளியை விட தக்காளியோட சுவை அதிகமா இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ரசத்துக்கு பொதுவா நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிச்சா நல்லா இருக்கும். இப்போ தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் உருகுனதும் அதுல கடுகு, காஞ்ச மிளகா, ஆஹ் பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்க போறோம். இப்போ ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் நான் இதுல சேர்க்க போறேன். ஏன்னா நமக்கு வந்து காரம் அதிகமா இருக்க வேண்டாம். அதுவும் இல்லாம நான் இப்போ செய்யற அளவு வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு ரசம் குடிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு காஞ்ச மிளகா பிச்சு போட்டா போதும். போட்டுட்டு அதையும் சேர்த்து இப்ப நம்ம வறுத்துட்டு, ஏற்கனவே மிளகு போட்டிருக்கிறதால அதோட காரம் கொஞ்சம் இருக்கும் நமக்கு ரசத்துல. அதனால இப்போ இந்த ஒரு மிளகா நல்லா வறுப்பட்ட உடனே அதுல வந்து கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா தாளிச்சுக்கோங்க. தாளிச்சுட்டு இப்ப நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தக்காளி கரைசலை இப்ப நம்ம இதுல சேர்த்துடலாம்.
இப்போ புளி தக்காளி சேர்த்தாச்சு. இப்போ நாம இப்போ அடுத்து இதோட ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நம்ம வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, பொடி பண்ணும்போது ரொம்ப நைஸா பொடி பண்ணிடக்கூடாது அந்த வறுத்த பொருட்களை. அதை வந்து கொஞ்சம் கரகரப்பா இருக்கிற மாதிரி பொடி பண்ணிட்டு இப்போ அந்த பொடி இப்போ நம்ம வந்து இந்த ரசத்தோட சேர்த்துடலாம். இப்போ நாம அரைச்சி வச்ச பொடியையும் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ இந்த பதத்துல வந்து தண்ணி போதும் அப்படின்னு நினைச்சீங்க, அதாவது அதாவது டேஸ்ட், ரசத்தோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. புளிப்பு அதிகமா தெரியுது அப்படின்னா நீங்க கொஞ்சம் தண்ணீர் கலந்துக்கலாம், உப்பு குறையா இருந்தா சேர்த்துக்கலாம். இப்போ இனிமே வழக்கமான நம்ம ரசம் வைக்கிற மாதிரி தான். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லியை வந்து கடைசியா போடுறதுக்கு முன்னால கொஞ்சம் நேரம் முன்னாடியே போட்டுட்டீங்கன்னா அதோட சாறு நல்லாவே ரசத்துல இறங்கும். இப்போ வந்து கொஞ்சம் நுர கூடுற வரைக்கும் நம்ம வச்சிருந்துட்டு இறக்க போறோம். கடைசியா ஒரு சின்ன துண்டு வெல்லம், ஆஹ் வெல்லம் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கிறதுக்காக ஒரு சின்ன துண்டு வெல்லமும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஆஹ் நுர கூடி கொதிக்க தொடங்கும் போது நம்ம அந்த அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே ஆரோக்கியமான வெந்தய ரசம் தயாராயிருச்சு. இதை நீங்களும் வீட்டுல செஞ்சு பாருங்க. இது லைட்டா நம்ம வெந்தயம் சேர்த்திருக்கோம், ஆனாலும் கூடவே துவரம் பருப்பு, தக்காளி இதெல்லாம் கலந்துருக்கிறதால அந்த வெந்தயத்தோட சுவை எடுத்து மேல தெரியாது நமக்கு. ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த வாசனையும் ரொம்ப அருமையான வாசனையா இருக்கும் இந்த ரசத்தோட வாசனை. இதை நீங்களும் செஞ்சு பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் கொடுக்கக்கூடியது. குடிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, சாதத்துல ஊத்தி சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த recipe யை ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல recipe யில நம்ம அடுத்து சந்திக்கலாம். நன்றி.